என்ன கேட்டியா கலா மேகலாவை? ஓ, டாடிக்கு தங்கி சமைக்கிறியா? சந்தோஷம் மகளே. கலா மாஸ்டர் பாய் பாய். ஏ சரத்து, உனக்கு உத கொடுக்க போகிறேன்டா. என் மகள் கலா மாஸ்டர், அவங்க அவங்க பேர் தான் கலா மாஸ்டர்லாம் கிடையாது. கலா மாஸ்டர் தான், கலா மாஸ்டர் தான். சரி மகளே, மிகவும் மகிழ்ச்சி மகளே. இன்றைய நாள் இன்றைய இன்றைய போய் இன்றைய இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் மகளே. வாழ்க வளமுடன் மகளே. மிக்க மகிழ்ச்சி அப்பா. மீண்டும் பின்னர் சந்திப்போம். நேரில் இணைந்திருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சந்தோஷம் மகளே. கலா மாஸ்டர் சொல்லுங்கள். மலையாள மகளே சென்று வாருங்கள். இரவணக்கம் வாழ்த்து வளகம். இரவணக்கம் வாழ் வாழ்க வளமுடன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மகளே. வாழ்த்துக்கள் மகளே. நானும் நான் நேரில் முடித்து கொள்ளப் போகிறேன். டைம் ஆகிடுது. அனைவரும் ஓகே, பை பை. கமெண்ட் பண்ணுங்க. அப்பா பாருங்க தம்பி.
ஹாய் அப்பாப்பா, என்னம்மா சொல்கிறான் கலா? என்ன சொல்கிறான் பாத்தியா மகளே? தெரியுமா கலாம் சி சொல்லிட்டாங்க. வாடி செல்லம், வாடி செல்லம். என் பாசத்துக்கு என் பாசத்துக்கும் என் அன்புக்கும் என் செல்ல மகன் கார்த்திகை மகனே வாருங்கள் வாருங்கள். சாப்பிட்டு செல்லம். கார்த்தி செல்லம் டாடி சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். கில்லி போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், வறுவல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?